இருசக்கர வாகனத்தில் சென்ற பெண் மீது தாக்குதல், நகை பறித்து தப்பிய கொள்ளையர்கள். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே காளையார் கோவில் சாலையில் நடந்த சம்பவம் மக்கள் மனதை அதிர வைத்துள்ளது. முருகன் மனைவி மேனகா இறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருசக்கர வாகனத்தில் சென்றார். அதே நேரத்தில் அவர் ஜூஸ் அருந்திக் கொண்டிருந்த போது இரண்டு மர்ம நபர்கள் அவரை கவனித்தனர். நம்பர் பிளேட் இல்லாத இருசக்கர வாகனத்தில் வந்த அந்த இருவர் மேனகாவை பின்தொடர்ந்து காட்டுக்குடியிருப்பு பகுதியை கடந்தபோது திடீரென கழுத்தில் கைவைத்து சுமார் 10 சவரன் மதிப்புள்ள நகையை பறித்து தப்பினர். அதிர்ச்சியால் மேனகா தனது வாகனத்திலிருந்து கீழே விழுந்து சிறிது காயமடைந்தார். சம்பவம் நடந்த சாலையில் சுமார் 50 அவர்களுக்கு மேல் காலையில் வாகனத்தில் சென்று ஒருவரும் உதவி செய்யவில்லை. இது மக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்திற்கு பிறகு சிவகங்கை நகர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆனால் நகை பறிப்பு சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் அப்பகுதி மக்கள் பெரும் கவலையில் உள்ளனர்.
ரெண்டு பேரும் இருந்தாங்க, நான் பார்த்தேன்.
சரி, வாங்க, நான் கூட வண்டி ஓட்டுறேன்.
முதல்ல அப்படி நடந்தது.
ஆனா நம்பர் பிளேட் இல்ல சார், நல்லா பார்த்தேன். ரெண்டு பேருமே பிளாக் லைட் போட்டிருந்தாங்க, ரெண்டு பேருமே ஹெல்மெட்.
வளைய கிடக்கு, வேற எதுவும் உள்ள எதுவும் கிடக்கா?
வளையங்க பத்திரமா வச்சிருங்க.
வேற எதுவும் கிடக்கா பாருங்க.
அதனாலதான் சொல்றேன்.
இல்ல, அவன் கையில கொண்டு போய், அம்மா கையில கொண்டு போனேன்.
பாருங்க, கீழே ஆள் பக்கம் கூட போட்டு
வேண்டாம் வேண்டாம்.
ஏன்னா எவ்வளவு நேரம் பேசிக்கணும்டா.
பார்த்து பார்த்து போங்க.
அஜீஸ், என் வண்டி எடுத்துக்க.
செடியை புடுங்கினீங்கன்னா தெரியும்.
அஜீஸ்,
சரியான
அதுல ஒரு பேப்பர் இருக்குல்ல, இங்க வா.
அவங்க டூ வண்டியில வந்தாங்க.
எத்தனை பேர்?
ரெண்டு பேர் தான்.
வந்து என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. நான் இப்படி பொத்தி இருந்தேன், ஹெல்மெட் போட்டிருந்தேன், வாயில மாஸ்க் போட்டிருந்தேன். இந்த சேலைக்குள்ள ஓட்டுனதே நிக்க இப்படி வந்து லேசா வந்துகிட்டு இருக்கையில சேலைக்குள்ள ஓட்டுனதே தெரிஞ்சு டபீர்னு தள்ளி தள்ளி விட்டாங்க.
எத்தனை பேருமா?
ரெண்டு பேரு. ஆனா இவன் ஒருத்தன் தான் நடந்து போய் அங்க நின்றான். பைக்கில் ஏறி போயிட்டான். வந்தாங்க மேடம், நிறைய பேர் வந்தாங்க.
அது ஆக்சிடென்ட் நினைச்சிட்டு யாரும் ஓடிட்டாங்க.